வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 9ஆம் வகுப்பில் இயல் 2 இருக்கக்கூடிய புறநானூறு பாடலும் அடுத்த பாடத்தில் இருக்கக்கூடிய கந்தர்வன் அவருடைய நூல்களுடைய ஷார்ட்கட்டை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, புறநானூறு. இந்த புறநானூறுன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா 8 தொகை நூல்களுள் ஒன்று. ஸோ டெஃபினட்டாக இதிலிருந்து வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஒரு 5 to 10 minutes spend பண்ணிங்க அப்படின்னா இந்த பாடம் வந்து உங்களுக்கு எளிமையாக வந்து விளங்கும். சரிங்களா? இது 8 தொகை நூல்களுள் ஒன்று. தொகை நூல்னா என்ன அப்படின்னா புலவர்கள் இல்லை ஆசிரியர்கள் வந்து பலர் எழுதியிருப்பாங்க. அந்த எழுதிய அந்த பாடல்களை வந்து தொகுத்து ஒரு நூலாக கொடுக்குறது தான் வந்து தொகை நூல். அந்த மாதிரி 8 தொகை நூல்கள் இருக்குது. அதில் ஒரு நூல் தான் வந்து புறநானூறு. அப்போ அந்த புறநானூறில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த பாடலினுடைய ஆசிரியர் வந்து குடபுலவியானார். சரிங்களா? இப்போ இந்த நூலினுடைய குறிப்புகள் வந்து நம்ம அடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நுழைமுன்னில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நிலம், நீர், காற்று இது வந்து மனிதனுக்கு அடிப்படை தேவை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீர்நிலைகளை உருவாக்குபவர்கள் உயிரை உருவாக்குபவர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இது ரிலேட்டடாக நம்ம வந்து கொஷின்ஸ் வந்து கிடையாது, கேட்க முடியாது, எக்ஸாம்ஸ்லாம் கேட்க மாட்டாங்க. அப்போ என்ன சார் கேட்பாங்க அப்படின்னா இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு வந்து டெஃபினட்டாக வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அதில் குறிப்பாக வந்து இந்த பாடல்களில் முதல் 2 வரிகளும் இந்த இரண்டாவது பத்தியில் இருக்கக்கூடிய வரிகளை கொடுத்துட்டு கொஷின்ஸ் வந்து டெஃபினட்டாக கேட்பாங்க. சரிங்களா? இந்த பாடலில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா மெயின் கான்செப்ட் என்ன அப்படின்னா நீர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதனால் அந்த நீர்நிலைகளை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்னு ஆசிரியர் வந்து யாருக்கு சொல்லியிருப்பார், பாண்டியன் நெடுஞ்செழியனுக்காக வந்து பாடியிருப்பார். அதுதான் இந்த பாடல் வந்து இடம்பெற்றிருக்கும். சரிங்களா? அப்போது இந்த பாடலினுடைய வரிகள் பார்க்கலாம். முதல் 2 வரிகள் இம்பார்ட்டண்ட், அதை பார்த்துங்க. வான் உட்கும் வடி நீன் மதில் மல்லல் மூதூர் வயவேந்தே, அதான் சொல்லியிருக்காங்க. வான் உட்கும் வடி நீன் மதில், மதில் அப்படின்னா அந்த மதில் சுவர், வானம் அளவுக்கு உயர்வாக இருக்கக்கூடிய மதில் சுவரை கொண்ட அந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய வள்ளலே, வேந்தே அப்படின்னா அரசனே அப்படின்னு அர்த்தம். அதாவது வலிமையான அரசனே, அதாவது அந்த நாட்டினுடைய மதில் சுவர், அந்த மதில் சுவர் எது பாதுகாக்கிறதுக்காக கட்டப்படுறது அந்த மதில் சுவர். அந்த மதில் சுவர் வந்து வானம் அளவுக்கு உயர்ந்திருக்கான். மல்லல் அப்படின்னா வளமை அப்படின்னு அர்த்தம். அப்போ வளமையான அந்த நாடு, மூதூர் பழமையான அந்த நாடு, வானம் அளவுக்கு மதில் சுவர் இருக்கக்கூடிய அந்த நாடு, அந்த மாதிரி ஒரு வலிமையான ஒரு நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு வலிமையான மன்னனே அரசனே என்ன சொல்கிறாங்க, நான் சொல்கிறத நீ கேளுபா அப்படின்றார். அப்போ என்ன சொல்ல போகிறார் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க பாருங்கள். செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும், முதல் 2 வரிகள் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை பார்த்துங்க. மற்றதை நான் அப்படியே சொல்கிறேன் ஜஸ்ட்டு. செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும், அதை உலகத்து, அதாவது நீ மறுமை இன்பம் அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் மறுமை இன்பம் அப்படின்னா என்ன அப்படின்னா இறந்த பிறகும் சொர்க்கத்துக்கு சென்று அடுத்த பிறவியில் இன்பம் காண வேண்டும் அப்படின்னா நான் சொல்கிறது நீ கேளுப்பான்றார். ஞாலம் காவலர், ஞாலம் அப்படின்னா உலகம் அப்படின்னு அர்த்தம். இந்த உலகத்தை நீ வந்து காவல் காக்கணும், ஆட்சி செய்ய வேண்டும். ஒரு நீ ஆகல் வேண்டினும் அப்படின்னா நீ ஒருத்தான் இந்த உலகம் ஃபுல்லாக உன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வரணும், நீ ஒருத்தான் இந்த உலகத்தையே வந்து ஆட்சி செய்யணும் அப்படின்னா நல்லிசை நிறுத்தல், அதாவது எல்லா புகழும் நீ அடைய வேண்டும், இந்த உலகத்தில் புகழ் நிலையாக இருக்க வேண்டும் அப்படின்னா நான் சொல்கிறத நீ கேளுப்பா அப்படின்றார். ஸோ என்ன சொல்கிறாரு, அதாவது வான் உட்புகும், வானம் அளவுக்கு அந்த மதில் சுவர் வந்து இருக்கான். பழமையான வளம் பொருந்தி அந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய வளமையான மன்னனே, நீ வந்து மறுமை இன்பம் காண வேண்டுமா, இறந்த பிறகும் சொர்க்கத்துக்கு போகணுமா, இல்லை அடுத்த பிரிவில் இன்பம் காண வேண்டுமா, இந்த உலகத்தை வந்து உன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வரணுமா, இந்த உலகத்தை ஃபுல்லாகவே வந்து நீ ஆட்சி செய்யணும், உன்னுடைய புகழ் வந்து நிலையாக இருக்க வேணும் அப்படின்னா நான் சொல்கிறத நீ கேளுப்பா அப்படின்னு ஆசிரியர் வந்து யாருக்கு சொல்கிறாரு, பாண்டியன் நெடுஞ்செழியனுக்காக பாடியிருக்கார். அதுதான் வந்து முதல் பத்தி. இரண்டாவது பத்தியில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இரண்டாவது பத்தி சார் இது ஃபுல்லாக மெமரி பண்ணணுமா அப்படின்னா மெமரி பண்ண வேண்டியதில்லை. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீர், நிலம், இந்த நீரும் நிலமும் சேர்ந்துச்சு அப்படின்னா பயிர்கள் வளையும், அது மூலமாக வந்து நமக்கு உணவு கிடைக்கும். உணவு இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம உடல் வலிமை பெறும், அப்போ தான் வந்து உயிர் வாழ்ந்து வாழ முடியும். அதுதான் இந்த இரண்டாவது பத்தியினுடைய கான்செப்டே. அப்போ நிலமும் நீரும் உணவு உடம்பு உயிர், இந்த வார்த்தைகளை வச்சு நம்ம இந்த பாடல் வந்து புறநானூறு அப்படின்னு ஆன்சர் அட்டன் பண்ணலாம் எக்ஸாம்ஸில். சரிங்களா? ஏன்னா இதிலிருந்து தான் வந்து கேள்விகளை வந்து கேட்பாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், அதாவது நீரின்றி அமையா யாக்கை, யாக்கை அப்படின்னா உடல். இந்த உடல் வந்து உருவாகணும் அப்படின்னா நீர் வந்து டெஃபினட்டாக தேவை. ஆமாம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தரே, உண்டி முதற்றே உணவின் பிண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்டி கொடுத்தோர், உண்டினா உணவுன்னு அர்த்தம். உணவு கொடுத்தவங்க உயிர் கொடுத்தவங்களுக்கு சமம் உணவு. ஆமாம். உண்டி முதற்றே, உண்டி வந்து உணவு தான் வந்து முதன்மையானது, எல்லா உயிர்களுக்கும் முதன்மையானது உணவு தான். இப்போ உணவு இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த உடல் வந்து உணவின் பின்னம், அந்த உடல் வந்து இயங்குமே, உடல் வந்து வலிமை பெற உடல் வந்து இயங்க முடியும். அப்போ உணவு கொடுத்தவங்க வந்து உயிர் கொடுத்தவங்களுக்கு சமம். அப்போ அந்த உணவு, உணவெனப்படுவது நிலத்தோடு நீர். அந்த உணவுன்றது நமக்கு எங்கேருந்து கிடைக்குது? அந்த நிலமும் நீரும் இருக்கிறதுனால தான் அந்த உணவுன்றது கிடைக்குது. அப்போ நீரும் நிலமும் புனையோர், அந்த நீரும் நிலத்தை தந்தவங்க ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்தினரே, உடலும் உயிரும் படைத்தவங்களுக்கு சமம் அப்படின்றாங்க. சரிங்களா? புரியுதுங்களா என்ன சொல்கிறது? அப்போ நிலம் இருக்குது, அந்த நிலத்தில் நீர் இருந்துச்சு அப்படின்னா தான் பயிர்கள் விளையும், அது மூலமாக நமக்கு உணவு கிடைக்கும். அந்த உணவு கிடைச்சிச்சு அப்படின்னா தான் நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், உடல் வந்து இயங்கும், உயிர் வந்து இருக்கும். அப்போது அந்த நீர் தான் வந்து எல்லாத்துக்கும் அடிப்படையான தேவை. அந்த நீரை வந்து கொடுத்தவங்க வந்து உணவு கொடுத்தவங்களுக்கு சமம், அந்த உணவு கொடுத்தவங்க உயிர் கொடுத்தவங்களுக்கு சமம் அப்படின்றாரு. அப்போ என்ன சொல்கிறாங்க, மெயினாக இங்கே நீரினுடைய முக்கியத்துவத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது, ஓகே, அப்போ அந்த நீர், நிலம், நிலம் நீர், உணவு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உடம்பு உயிர், இந்த வார்த்தைகள்லாம் வந்துச்சு அப்படின்னா நம்ம புறநானூறு அப்படின்னு ஆன்சர் வந்து அட்டன் பண்ணலாம். சரிங்களா? ஓகே.
அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மூன்றாவது பற்றி வந்து பாருங்கள். வித்திவான் நோக்கம் புன்புலம் கண்ணகன். இது வந்து ஜஸ்ட் இந்த அண்டர்லைன் பண்ணியிருக்க வேர்டு மட்டும் அப்படியே பார்த்துங்க, இதை வச்சு நம்ம ஆன்சர் பண்ணலாம். புன்புலம் அப்படின்னா புல்லிய நிலம் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அப்படின்னா புன்சை நிலம் அப்படின்னு அர்த்தம். சொல்கிறேன் அப்படின்னா என்னன்ட்டு, தாட்கு அப்படின்னா முயற்சி, ஆளுமை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ வித்திவான் நோக்கம் புன்புலம் அப்படின்னா புல்லிய நிலம், புன்சை நிலம்னு அர்த்தம். புன்சை நிலம்னா அப்படின்னா அதுக்கு வந்து கிணற்று பாசனமோ இல்லை ஏரி பாசனம்லாம் கிடையாது. வானம் பார்த்த பூமி புன்சை நிலம் அப்படின்னு அர்த்தம். வானம் பார்த்த பூமி அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அப்படின்னா வானத்திலேருந்து எப்போ மழை வருதோ அப்போ தான் அந்த விதை விதைப்பாங்க, பயிர் வந்து வளரும். அதான் வித்திவான், விதை விதைச்சிட்டு வானத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அப்போ எப்போ மழை வரும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய மன்னன் வந்து வேஸ்ட்டு, அதாவது உதவாதே அப்படின்ட்டாங்க. நீ எப்போ மழை வர்றது, எப்போ பயிர் வைக்கிறது, அப்போ என்ன பண்ணும்? அதனால் அடுப்போர் செழிய பாண்டிய நெடுஞ்செழினே, அதனால் நான் சொல்கிறதுக்கு இகழாது வல்லே, நான் சொல்கிறது கேளு, நீ பாட்டு இந்த புன்சை நிலத்தில் நீர் வளமே கிடையாது, இந்த இதில் வந்து நீ விதை விதைச்சிட்டு வானத்துலேருந்து மழை வரும், அதை வந்து வளரும், நம்ம வந்து உடலை உயிரையும் காக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த நாடு வேஸ்ட்டு, இந்த அரசனும் வேஸ்ட்டு. அப்படிலாம் செய்யாமல் நான் சொல்கிறத கேளுபா அப்படின்றார். என்ன சொல்கிறார் பாருங்கள். நிலம் நெறிமருங்கின் நீர்நிலை பெருகுக. அதை நிலம் நெறிமருங்கி, நிலம்னா நிலம், அதாவது தாழ்வாக இருக்கக்கூடிய அந்த நிலப்பகுதிகளை நீர்நிலைகளை வந்து உருவாக்கு. அப்போ நீர்நிலைகளை உருவாக்க தட்டோர் அம்மை, இதை நான் சொல்கிறத வந்து நீ தவறாமல் வந்து கேளு. இவன் தட்டோரே தள்ளாதோர், இவன் தள்ளாதோரே அப்படின்றாரு. அதாவது இந்த நீர்நிலைகளை வந்து உருவாக்கு, இதை வந்து நான் சொல்கிறத வந்து நீ கேட்கல அப்படின்னா இந்த புகழ் வந்து நீ அடைய மாட்டாய். இப்போ ஏற்கனவே என்னென்ன புகழ்னு சொன்னார் பார்த்தியா முதல் பத்தியில், இந்த புகழை நீ வந்து அடைய மாட்டாய். அதான் தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே. அப்போ குறைவில்லாத புகழ், எல்லா செல்வங்களும் இல்லை முப்பிறவிலையும் உனக்கு வந்து இன்பம் காணணும் அப்படின்னா நீ வந்து நீர்நிலைகளை வந்து உருவாக்கணும் அப்படின்றத வந்து சொல்கிறாரு. சரிங்களா? ஓகே, இது போதும், ரொம்ப டெப்த்தாக தேவையில்ல. திணை வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவியல் திணை, துறை வந்து வந்து முதுமொழி காஞ்சி. சரிங்களா? இப்போ இதுவரை நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா முதல் இரண்டு வரிகள் வந்து கேட்பாங்க, இந்த இடையில இருக்கக்கூடிய இந்த பத்தியிலிருந்து கேள்விகள் கேட்பாங்க. ஸோ இது கேட்டால் அப்படின்னா புறநானூறு பாடல் ஆசிரியர் வந்து குடபுலவினார். யாருக்காக இதை பாடியிருக்காரு? பாண்டியன் நெடுஞ்செழியனுக்காக இதை வந்து பாடியிருக்காரு. திணை வந்து பொதுவியல் திணை, துறை வந்து முதுமொழி காஞ்சி துறை. சரிங்களா? இங்கே ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த பாடல் வந்து நீங்கள் படிக்க வேண்டியதில்லை. அதாவது ரீசெண்டாக எழுதியிருக்கக்கூடிய இந்த பாடல் இதே கான்செப்டோட பாடல் எழுதியிருக்காங்க, அதை தான் இது கொடுத்துருக்காங்க, இதை நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. சரிங்களா? ஓகே, பொதுவியல் திணை, இந்த திணையிலிருந்து டெஃபினட்டாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ பொதுவியல் திணை என்ன அப்படின்னா வெற்றி முதலிய புறத்திணைகளுக்கெல்லாம் பொதுவான செய்திகளை, அதாவது பொதுவான ஒரு செய்தியை கொடுக்கக்கூடிய திணை வந்து பொதுவியல் திணை அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா என்ன, இங்கே வந்து பொதுவாக நீர்நிலைகளை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு பொதுவான எந்த ஒரு மன்னனுடைய எந்த ஒரு அரசனுடைய தனிப்பட்ட ஒரு வீரத்தையோ ஒரு கொடையோ ஒரு புகழையோ சொல்லாமல் ஒரு பொதுவாக ஒரு மன்னன் வந்து இந்த மாதிரி நீர்நிலைகளை உருவாக்கணும் அப்படின்னு ஒரு பொதுவான செய்திகள் சொல்கிறதுனால இது வந்து பொதுவியல் திணையில் அடங்கும். முதுமொழி காஞ்சி துறை அறம்பொருள் இன்பம் என்னும் முப்பொருளினது உறுதி தரும் தன்மையை சொல்கிறது வந்து முதுமொழி காஞ்சி துறை. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் சொல்லும் பொருளும் கேட்பாங்க. யாக்கை அப்படின்னா உடம்பு அப்படின்னு அர்த்தம். புணரியோர் அப்படின்னா தந்தவர் அப்படின்னு அர்த்தம். புன்புலம் அப்படின்னா புல்லிய நிலம் அப்படின்னு அர்த்தம். தாட்கு அப்படின்னா முயற்சி, ஆளுமை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ இந்த நூலினுடைய குறிப்புகள் வந்து பார்க்கலாம். அது 8 தொகை நூல்கள் ஒன்று புறநானூறு. ஆமாம், அது வந்து நமக்கு வந்து தெரியும். புறநானூறு ரிலேட்டடாக என்னெல்லாம் கேட்கலாம் அப்படின்னா, பண்டைய வேந்தர்களின், வேந்தர்கள்னா அரசன், அந்த அரசன் இல்லை குறுநில மன்னர்கள், புலவர்கள், சான்றோர்கள் இவங்களுடைய புற வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்கலாம். அப்போ ஒரு மன்னனுடைய வீரம், வெற்றி, கொடை இது குறித்து சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்கலாம். பண்டைய தமிழர்களின், அந்த பண்டைய தமிழர்களின் இல்லை பண்டைய மக்களினுடைய புற வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்கலாம். பண்டைய தமிழர்களினுடைய வரலாற்று செய்திகள் சொல்லக்கூடிய நூல் எது, இல்லை பண்பாட்டு கருவூலமாக திகழக்கூடிய நூல் எது அப்படின்லாம் வந்து கொஷின் கேட்கலாம். அப்போ மெயின் என்ன அப்படின்னா புறநானூறு அப்படின்னா பொருள் பொருள் பற்றிய 400 பாடல்களை கொண்டது. அதனால தான் இது வந்து நம்ம புறநானூறு அப்படின்னு சொல்கிறோம். அதை புறப்பொருள் சம்மந்தமாக, புறப்பொருள்னா என்ன, ஒருத்தனுடைய வீரம், கொடை, அதாவது தனிப்பட்ட ஒரு பர்சனல் இன்ஃபர்மேஷன் இல்லாமல் அஃபிஷியலான இன்ஃபர்மேஷன்ஸ், அது வீரம், வெற்றி, கொடை குறித்து அந்த மன்னர்களோ இல்லை புலவர்களோ இல்லை சான்றோர்களோடு அவங்களுடைய புற வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூல் தான் வந்து புறநானூறு. சரிங்களா? அதை புறப்பொருள் பற்றிய 400 பாடல்களை கொண்ட ஒரு தொகுப்பு நூல் தான் வந்து புறநானூறு. அப்போ பழைய அந்த மக்களினுடைய அந்த வரலாறு வந்து நமக்கு புறநானூறு பாடல் மூலமாக வந்து நமக்கு வந்து தெரியுது. சரிங்களா? அதனால தான் இது வந்து பண்பாட்டு கருவூலம் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து இந்த சிறுபஞ்ச மூலம் வந்து கேட்கலாம். அதாவது இந்த நீர்நிலைகள் கான்செப்டோடு இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கும். இந்த டெப்த்தாக தேவையில்லை. இந்த குளம், கிணறு, சொர்க்கம், இது வந்து இந்த வார்த்தைகளை பார்த்துங்க. இது வந்து சிறுபஞ்ச மூலம், நூல் ஆசிரியர் வந்து காரியாசான். சரிங்களா? அதுக்கடுத்து இது வந்து இம்பார்ட்டன்ட், இதுலேருந்து வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து புறநானூறு. ஆல்ரெடி சொல்லியிருக்க நீர், நிலம், உண்டி, உணவு, உடம்பு, உயிர், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்துச்சுன்னா அது புறநானூறுன்னு ஆன்சர் பண்ணிவிடுங்க. உண்பது நாழி உடுப்பவை இரண்டே, உண்பது ஓகே புறநானூறு. யாதும் ஊரே யாவரும் கேளீர், இது ஒரு ஃபேமஸான கூற்று, புறநானூறு தெரியும். சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தருக்கு கடனே, கடனே கடனேன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே புறநானூறு இந்த வரிகள் பார்த்துங்க. உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே, ஓகே புறநானூறு இது பார்த்துங்க. சரிங்களா? இதை பார்த்துங்க, இது வந்து முக்கியமானது. ஓகே, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணீர் கொடுத்துருப்பாங்க, கந்தர்வன் அவர்கள் எழுதியிருக்கிறது. இது வந்து பார்த்திங்க இதில் இருக்கக்கூடிய இந்த கதை வந்து நம்ம படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நூல் கந்தர்வன் அவர்களுடைய குறிப்புகள் மட்டும் நம்ம வந்து பார்த்துடலாம். சரிங்களா? ஓகே. கந்தர்வன் இவருடைய இயற்பெயர் வந்து நாகலிங்கம், ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். தமிழ்நாடு அரசில் வந்து கருவூல கணக்குத்துறையில் வந்து பணியாற்றியிருக்கார். சரிங்களா? இவர் வந்து கவிதை எழுதியிருக்காரு, சிறுகதை தொகுப்புகள் எழுதியிருக்காரு. அந்த சிறுகதை தொகுப்புகள் தான் வந்து இப்போ இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னு பார்க்கலாம் பாருங்கள். சாசனம் ஒவ்வொரு கல்லாய் கொம்பன், இதனுடைய ஷார்ட்கட்டை வந்து நான் கொடுத்துறேன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இயற்பெயர் வந்து நாகலிங்கம், அதாவது இவர் வச்ச பெயரே நாகலிங்கம் தான். நம்ம வந்து கந்தர்வன் அப்படின்னு அவர் அழைச்சிட்டாரு, நம்மளும் அழைக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இவருடைய சிறுகதை தொகுப்புகள் கொம்பன் ஒவ்வொரு கல்லாய் சாசனம். கொம்பன் கொம்பு எடுத்துட்டாரு, ஒவ்வொரு கல்லை எடுத்துட்டாரு. நாகலிங்கம், நாகம் அப்படின்னா பாம்பு, அந்த பாம்பை அடித்து சாகடிச்சிட்டாரு, சாசனம். யாரை சாகடிச்சது? கந்தர்வன். சரிங்களா? அவ்வளோதான் ஷார்ட்கட். அப்போ என்னென்ன பாம்பு அடித்து சாகடிச்சது கந்தர்வன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, அவ்வளோதான். அப்போ ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஒவ்வொரு ஷார்ட்கட் வந்து இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஒரு ஷார்ட்கட் வச்சிட்டிங்க அப்படின்னா அவருடைய அப்படியே அதை தொடர்ந்து அவருடைய குறிப்புகள் அப்படியே சேர்ந்து பார்த்துடும். அப்போ ஈஸியாக வந்து எக்ஸாமில் வந்து ஞாபகம் இருக்கும். அப்போ கந்தர்வன் அப்படின்னு எடுத்துகிட்டு அவருடைய இயற்பெயர் நாகலிங்கம்பா. அவர் என்ன பண்ணார்? கொம்பு எடுத்தார், கொம்பன்னு ஒவ்வொரு கல் எடுத்துட்டாரு, நாகலிங்கம். அதனால் நாகன்னா பாம்பு, அந்த பாம்பை அடித்து சாகடிச்சிட்டாரு, சாசனம். சரிங்களா? கந்தர்வன் இயற்பெயர் வந்து நாகலிங்கம். எந்த ஊர்? ராமநாதபுரம். என்ன பண்ணார்? தமிழ்நாடு அரசினுடைய கருவூல கணக்கு துறையில் வந்து பணியாற்றியிருக்கார். சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அடுத்த இயல் பார்ப்போம். அது வந்து அடுத்த வீடியோவில் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஓகே, நன்றி.